ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் சேர்கிறதுக்கான அப்ளிகேஷன் டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது லாஸ்ட் டேட் பார்த்திங்க அப்படின்னா நேற்று வரைக்கும் இருந்துச்சு. இருபதாம் தேதி வந்து லாஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. தற்போது பார்த்திங்க அப்படின்னா விண்ணப்பிக்கிறதுக்கான கால அவகாசம் அதை வந்து நீட்டிச்சிருக்காங்க. ஏன்னா நிறைய கேண்டிடேட் வந்து இன்னும் வந்து அப்ளை பண்ணாமல் இருக்கிறதுனால, நிறையா வந்து அப்ளிகேஷன் வந்து போடுற கேண்டிடேட்லாம் இருக்கிறதுனால அவங்களுக்காக டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. எதை எதை எந்த டேட் வரைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும். தற்போது வரைக்கும் பார்த்திங்கன்னா ரெண்டு புள்ளி முப்பது லட்சம், சரிங்களா, அந்த அளவுக்கு மாணவர்கள் வந்து விண்ணப்பம் செஞ்சுருக்காங்க. தமிழகம் முழுவதும் நூற்றி அறுபத்தி நாலு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி இருக்குது. இந்த கல்லூரியில் பிஎஸ்சி, பிஏ, பிகாம் உள்ளிட்ட படிப்புகளில் ஒன்று புள்ளி ஏழு லட்சம் இடங்கள் இருக்குது. அந்த இடங்களுக்கான நிகழாண்டு மாணவர் சேர்க்கை விண்ணப்ப பதிவு இணைய வழி எப்போ ஸ்டார்ட் ஆச்சுன்னு நமக்கு தெரியும், ஆறாம் தேதி. இணைய வழி விண்ணப்பிக்க இயலாத மாணவர்களின் வசதிக்காக அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் மாணவர் சேர்க்கை உதவி மையங்கள் அமைக்கப்பட்டிருந்தன. தற்போதைய நிலவரப்படி பார்த்திங்கன்னா ரெண்டு புள்ளி பதினெட்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் பதிவாகி உள்ளதாகவும் ஒன்று புள்ளி எழுபத்தி மூணு லட்சம் பேர் விண்ணப்ப கட்டணம் செலுத்தியுள்ளதாகவும் தெரிகிறது. இந்த நிலையில் விண்ணப்ப பதிவுக்கான அவகாசம், சரிங்களா, மே இருபதாம் தேதி, அதாவது நேற்று வந்து லாஸ்ட் டேட் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தற்போதைக்கு பார்த்திங்கன்னா இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் நீங்கள் அல்லது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது அப்ளை பண்ணாமல் இருந்தாங்க அப்படின்னா அவங்கள உடனடியாக அப்ளை பண்ண சொல்லுங்கள். இருபத்தி நாலாம் தேதி வந்து நமக்கு லாஸ்ட் டேட்டு. அப்ளிகேஷன் ஃபீஸ் அப்படிங்கிறது ரொம்ப கம்மி தான், சரிங்களா. நாற்பத்தெட்டு ரூபா ப்ளஸ் வந்து ரெண்டு ரூபா அந்த சார்ஜஸ். எத்தனை காலேஜஸ் வேணாலும் நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணிக்கலாம். எத்தனை கோர்சஸ் வேணாலும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதனால் கண்டிப்பாக அப்ளை பண்ணி வைங்க. நீங்கள் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸு போகல இல்லை வேறு எதுக்காவது விருப்பமாக இருந்துச்சு அப்படின்னா மட்டும் அப்ளை பண்ணாமல் இருங்க. இல்லை எனக்கு வந்து டிகிரி கோர்சஸும் படிக்கணும்னு என்ன இருக்குது, இருந்தாலும் நான் வந்து பேராமெடிக்கல் இந்த மாதிரியான கோர்சஸும் போகிறதுக்கு என்ன இருக்குது, ஆனால் என்ன பண்ணுறது அப்படின்னா இதுக்கும் அப்ளை பண்ணி வைங்க. உங்களுக்கு வந்து எது கிடைக்குதோ அப்போ வந்து நீங்கள் அந்த கோர்ஸ் வந்து செலக்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா நீங்கள் அப்ளை பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா அது வந்து பின்னாடி உங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து சப்போஸ் நான் வந்து பேராமெடிக்கலில் வேறு கோர்சஸ் வந்து போகணும்னு நினைக்கிறேன், இதுக்கும் போகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணி வச்சுருங்க. சப்போஸ் அந்த கோர்சஸ் வந்து கிடைக்கல அப்படின்னா இந்த கோர்சஸ் நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது அப்ளை பண்ணாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த மெசேஜ் வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.